பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் இப்போ ரெண்டாவது வந்த மீன்களோட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கோம். என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். நமது குமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வார காலமாகவே பார்த்தீங்கன்னா தொடர் மழை மற்றும் மோசமான வானிலை காரணமாக வந்து வள்ளங்கள் வந்து ரொம்ப அதிக அளவில் வந்து தொழிலுக்கு போகலை. அதனால வந்து குறைந்த அளவு குவான்டிட்டி மீன்கள் தான் வந்திருக்கு. இருந்த போதும் நம்ம வாடிக்கையாளராக வந்து ஸ்பெஷலாக நிறைய வெரைட்டி எடுத்திருக்கோம். அந்த மீன்களோட காணொலி தான் பார்க்குறீங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தூசி பாறை வந்திருக்குது. இதை கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்க. முழு மீனாக கொடுத்துருக்கோம். எல்லாமே ஒரு கிலோ சைஸ் மேலே தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்டு வந்திருக்குது, பொட்டு நண்டு. கிலோக்கு ஒரு பத்து பன்னெண்டு தான் வரும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னா மீன் வந்திருக்குது. கிலோக்கு ஒரு நாலஞ்சு தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறமா நெய் மீன் சூறை எடுத்திருக்கோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே முக்கால் கிலோ சைஸ் மேலே தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்கு. ரெண்டு வெரைட்டியாக போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் எடுத்திருக்கோம். கிலோக்கு ஜஸ்ட் த்ரீ தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா துப்புவாழை வந்திருக்குது. பெரிய சைஸ் துப்புவாழை. ஒரு மீனுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சைஸில் வந்திருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோழியமரல் மீன் வந்திருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பார்த்தாலே தெரியும். எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சைஸ் மேலே வந்திருக்கு. மீனோட ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்குது. இது ஸ்குட்டுன்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு பத்து பன்னெண்டு தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சிலா வந்துருக்கு. கடல் கரும்பு மோதனே சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ ஒரு கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கரமட்டி சாலம் வந்திருக்குது. குவான்டிட்டி கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால தேவைப்படணும் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை குட்டி வந்திருக்குது. கிலோவுக்கு ஒரு பத்து பன்னெண்டு தான் நிற்கும். மீனோட ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. குவான்டிட்டி கம்மியாக தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குருவலம் வந்திருக்குது. கிலோக்கு ஜஸ்ட் டூ டு த்ரீ தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மீனோட ஃப்ரெஷ்னஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளை மீன் வந்திருக்கு. இன்னும் மூணு வெரைட்டியாக போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிலோக்கு பத்து வர மாட்ட சைஸ் இது. இதுவுமே பார்த்தீங்கன்னா தூண்டல் மீன்கள் தான். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பைந்தி வந்திருக்குது. வெள்ளை பைந்தி அரை கிலோ சைஸ் மேலே வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்து சங்கர மசம்னு சொல்லுவாங்க. கிலோக்கு ஏழு எட்டு தான் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா லாப்ஸ்டர் வந்திருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா கிலோக்கு ஜஸ்ட் த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்திருக்கு. குவான்டிட்டி கம்மியாக தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விலை மீனில் வந்து இது கிலோக்கு ஜஸ்ட் ஃபோர் தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மீனோட ஃப்ரெஷ்னஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விலை மீனில் பெரிய சைஸ் வந்திருக்கு. அரை கிலோ சைஸ் மேலே வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்னாப்பர் வந்திருக்கு. முழு மீனாக கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கடை விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவையான ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிஷ் contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். நன்றி.